வணக்கம் மாணவர்களே. சரி, நம்மளுடைய அறிவியல் பாடத்தில் பருப்பொருள்கள் மற்றும் மூலப்பொருள்கள் அப்படின்ற ஒரு பாடம் பார்த்தோம். அதில் எவ்வாறு மூலப்பொருள்களிலிருந்து பொருட்களை உற்பத்தி செய்கிறாங்க அப்படின்றத படித்தோம் இல்லையா? அந்த வகையில் இன்றைக்கி நாம் ஒரு இடத்துக்கு களப்பயணமாக போக போகிறோம். எல்லாம் ஆர்வமாக இருக்கீங்களா? என்னன்னு உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். நாம் எல்லாம் கயிறு திரிக்கக்கூடிய ஒரு தொழிற்சாலைக்கு, ஒரு சிறிய தொழிற்சாலை. அந்த தொழிற்சாலை நம்மளுடைய வகுப்பில் படிக்கக்கூடிய சாய் சபரி எழுந்துருங்க. அவங்களுடைய அப்பா தான் அந்த கயிறு திரிக்கும் தொழிற்சாலை வச்சுருக்காரு. சின்ன தொழில் செஞ்சிட்ருக்காங்க. அவங்க தயாரிக்கக்கூடிய இடத்துல நாம் போய் நேரடியாக எவ்வாறு தயாரிக்கிறாங்க, அதற்கு என்னென்ன அந்த கயிறு திரிக்க தேவையான மூலப்பொருள் என்ன, அந்த மூலப்பொருளிலிருந்து எப்படி கயிறு திரிக்கிறாங்க அப்படின்றத தெரிஞ்சுக்க போகிறோம். சரியா? ஆர்வமாக இருக்கீங்களா? போய் நேரடியாக பார்த்து தெரிஞ்சுக்கலாமா? இப்படி ஓரமாக போ, லெஃப்டில் போ, அந்த ஆட்டோ போடணும்.
உங்கள் நார் மில்லில் மூலப்பொருளாக எதை எதை பயன்படுத்துறீங்க ஐயா?
இந்த தேங்காய் நார்லேருந்து தான் இந்த கயிறு வருது. தேங்காய் நார், தென்னை மட்டை தேங்காய் இருக்குல்ல, அந்த தென்னை மட்டை உரிப்பாங்கள்ல, அந்த மட்டையிலேருந்து தான் இந்த தென்னை நார் வருது. அதிலேருந்து கயிறு திரிக்கிறாங்க.
உங்க கயிறு மில்லுக்கு தேவையான உரிமட்டைகளை எங்க வாங்குவீங்கண்ணா?
பெரிய குடோன்லலாம் தேங்காய் உரிப்பாங்க. அங்கே தேங்காய் உரிக்கிற இடத்துல இருந்து அவங்க தேங்காய் எடுத்துக்கிட்டு மட்டையை வந்து எக்ஸஸாக வச்சுருப்பாங்க. அந்த மட்டையை வாங்கிட்டு வந்து அதுலேருந்து அது இந்த கயிறு தயாரிக்கக்கூடிய மூலப்பொருளான நாரை வந்து தனியாக பிரிச்சுருவோம். பிரித்து எடுத்து அதுக்கப்புறமேட்டுக்கு மிஷினில் போட்டு இந்த மாதிரி கயிறாக வந்து உற்பத்தி பண்ணுவோம்.
அந்த பாக்ஸில் நம்ம சலிச்சு போடுறோம்ல புது நார் எடுத்து, அது இது வழியாக கொட்டி இந்த பக்கம் சமமாக வந்து துளி துளியாக கொட்டி கயிறாக திரிச்சு போகும்.
அப்புறம் பின்னால் இங்கே வந்து கயிறாக ரோலாக என்ன ஆகிடும், இங்கே பாருங்கள், சுற்றிடும் இந்த மாதிரி.
கயிறாக ரோல் ஆகிடும்.
உரிமட்டையிலிருந்து கயிறு திரிக்க தேவையான நாரினை எவ்வாறு பிரித்தெடுப்பீர்கள் அண்ணா?
அந்த தேங்காயிலேருந்து வரும்ல மட்டை, அந்த மட்டையை கொண்டு வந்து தண்ணி போட்டு ஊற வச்சதுக்கு அப்புறமேட்டுக்கு அந்த நாரை வந்து உடைக்கிறதுக்குன்னு ஒரு மிஷின் இருக்குது. அந்த மிஷினில் போட்டோம்னா அதுலேருந்து தென்னை நார் தனியாகவும் அந்த நார்லேருந்து வர கழிவு தனியாகவும், பித்துன்னு சொல்லுவாங்க, கயர் பித்து, அது தனியாகவும் பிரித்து எடுத்துடலாம்.
கயிறு திரிக்கக்கூடிய மெஷின் இதுதான். இது ரொம்ப வேகமாக ரன் ஆகும். வேகமாக நேற்று நான் வந்து பார்த்துட்டு போனேங்க, அவ்வளோ ஸ்பீடாக இருக்குது. நான் அங்கே வெளியிலேருந்து பார்க்குறதுக்கே எனக்கு ரொம்ப பயமாக இருந்துச்சு.
ஸ்பீடாக தான் சார்.
அவ்வளோ ஸ்பீடாக இருக்குது. உள்ளேலாம் அவங்க போட்டு காட்டுவாங்க, அப்புறமேல் பாருங்கள், வேணா போகும்போது அங்கேருந்து வெளியிலேருந்து பார்க்கலாம். சரிங்களா? இது என்ன பண்ண முடியாது, பக்கத்துலலாம் நம்மளாம் வந்து பாதுகாப்பு இல்லாமலாம் வர முடியாது. ரொம்ப கவனமாக இருக்கணும் இங்கெல்லாம், புரியுதுங்களா? எந்த தொழிலாக இருந்தாலும் அதில் என்ன இருக்கணும், கவனம் இருக்கணும். ஆமாம்.
உங்கள் கம்பெனியில் எத்தனை வேலையாட்கள் வேலை செய்கிறாங்க அண்ணா?
என்கிட்ட வந்து 2 கம்பெனி இருக்குது. இங்கே வந்து புனவாசிப்பட்டியில் ஒரு கம்பெனி இருக்குது, லாலாப்பேட்டையில் ஒரு கம்பெனி இருக்குது. லாலாப்பேட்டையில் ஒரு 4 பேர் வேலை பார்க்குறாங்க, இங்கே ஒரு 6 பேர் வேலை.
நார் பிரித்த பிற வர கழிவை நீங்க என்ன பண்ணுவீங்க?
பார்த்தீங்கன்னா அதையும் 2 விதமாக பிரிப்போம். ஒரு கழிவு வந்து பார்த்தீங்கன்னா அந்த தாவரங்கள்லாம் வளர்க்க பயன்படுத்துறதுக்கு ஃபஸ்ட்டு யூஸ் பண்ணுவாங்க. இன்னொரு கழிவு என்ன பண்ணுவோம், அந்த விவசாயத்திற்கு அதை வந்து மண்ணோட போட்டு உழுதோம்னா அது வந்து பார்த்திங்கன்னா மண்ணுள் அதிகரித்து விவசாயத்தன்மை அதிகரிக்கும். புரியுதுங்களா? இன்னொரு ஃபஸ்ட் குவாலிட்டி ஃபைபர் இது வரும், அது பித்து காயர் பித்துன்னு சொல்லுவாங்க. அந்த பித்து வந்து எக்ஸ்போர்ட் பண்ணுவாங்க. அதுவும் மாடி தோட்டம் வைக்கிறதுக்கு அந்த மாதிரி வேலைகளுக்கெல்லாம் பயன்படுத்துவாங்க.
நீங்க தயாரித்த கயிறை எவ்வாறு விற்பனை செய்றீங்க?
விவசாயத்துக்கு பார்த்திங்கன்னா வாழை, வெத்தலை இதெல்லாம் வந்து அளவுக்கு அதிகமான உயரம் வரும் பொழுதும் காற்றுல வந்து சாயாமல் இருக்கிறதுக்கும் குச்சி போட்டு கட்டுவாங்க. அதுக்காக வாங்கிட்டு போவாங்க. அவங்க தான் வந்து அதை வந்து பயனாளர்கள்.
இந்த கயிறு திரிக்கும் வேலை நீங்கள் எத்தனை வருடங்களாக செய்து வருகிறீர்கள்?
10 வருஷமாக இந்த தொழிலை செஞ்சுக்கிட்டு இருக்கேம்மா.
தேங்காய் நாரெல்லாம் தொட்டு பார்க்கும்போது பஞ்சு போல இருந்துச்சு சார். அவங்கள்ட்ட இருந்து கேட்டு தெரிஞ்சுக்கிட்டது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அப்புறம் அங்கே இருக்க மிஷின் ஓடுறது, அப்புறம் அவங்க ரோல் பண்ணது அதெல்லாம் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு
சார். அந்த அங்கிள் டீ போட்டு கொடுத்தாரு
டீ போட்டு கொடுத்ததுனால டேஸ்ட்டாக சுவையாக இருந்ததா அந்த கலப்படம்
சார். அப்புறம் சாய் சாப்பிட்ற அவங்க அப்பா இது போண்டா இருந்துச்சு
போண்டா.
சார். இந்த மில்லை சுற்றி பார்க்கறதுக்கு வந்து இதை அழகா இருந்துச்சு சார்.
கயிறு மிஷின்லாம் ரொம்ப நல்லா இருந்துச்சு. நிறைய மிஷின் இருந்துச்சு.
கயிறு சுற்றி அழகா இருந்துச்சு சார்.
சுற்றிக்கிட்டு
இந்த தொழிலை செய்வதற்கு எப்படி ஆர்வம் வந்தது அங்கிள்?
வந்து விவசாய சம்மந்தப்பட்ட குடும்பத்திலேருந்து வந்தவங்க, சரிங்களா? இதோடைய தேவை எங்கே அதிகமாக இருக்குதோ அதை வந்து வெளியிலேருந்து நிறைய வாங்கிக்கிட்டு இருந்தோம். சரி, ஏன் நம்மளே உற்பத்தி பண்ணக்கூடாது அப்படின்றத நான் ஒரு ஆர்வத்தில் தான் இதை உற்பத்தி.
களப்பயணத்தில் உனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயமா எது இருந்துச்சு?
அவங்க கயிறு தைச்செல்லாம் அருமையாக இருந்துச்சு சார். அது கயிறு இறுக்கமாக இருந்துச்சு சார்.
இறுக்கமாக இருந்துச்சு, அதெல்லாம் பார்க்க நல்லா இருந்துச்சா?
Yes sir. சார்.
இப்போ கயிறு மில்லுக்கு போனீங்களா தம்பி, அதில் உனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் என்ன தெரிஞ்சுது?
சார், அந்த கயிறு தைக்கிறது.
கயிறு திரிக்கிற மிஷின் பார்த்தது நல்லா இருந்துச்சா?
சார்.
அப்புறம்
சார், அதுக்கப்புறம் போண்டா டீ.
போண்டாவா இனிப்பாக இருந்துச்சா?
Yes sir.
நாங்கள் இங்க வந்து தேங்காய் மட்டையில் இருந்து எவ்வாறு நார் பிரிக்கப்படுகின்றது என்பதை அறிந்து கொண்டோம்.
கயிறு திரிக்கும் இயந்திரத்தில் எவ்வாறு கயிறு திரிக்கப்படுகின்றது என்பதை நேரடியாக பார்த்து தெரிந்து கொண்டோம். சார், நான் போகும்போது இயற்கையாக பார்த்துட்டு போனோம் சார்.
இயற்கையெல்லாம் பார்த்து ரசிச்சுக்கிட்டே போனீங்களா?
Yes sir.
சரிங்க.
எதிர்காலத்தில் நாங்களும் இது போன்ற சிறு தொழில்களை செய்ய எங்களுக்கு ஆர்வத்தை ஏற்படுத்துவதாக இந்த களப்பயணம் இருந்தது. நன்றி, வணக்கம்.
தலை கோதும் இளங்காத்து செய்தி கொண்டு வரும், மரமாகும் விதையெல்லாம் வாழ சொல்லித்தரும். கலங்காத கலங்காத நீயும் நெஞ்சுக்குள்ள, இருளாத விடியாத நாளும் இல்ல. ரொம்ப பக்கம்தான் பக்கம்தான் நிழல் நிக்கிதே நிக்கிதே, உன்னை நம்பி நீ முன்ன போகையில பாத உண்டாகும். நிக்காம முன்னேறு, கண்ணோரம் ஏன் கண்ணீரு, நிக்காம முன்னேறு, அன்பால நீ கை சேரு.